அண்மைச் செய்தி. தனி நீதிபதியின் பரிந்துரையின்படி திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றும் இடத்தை மாற்ற ஏன் பரிசீலிக்க கூடாது என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கேள்வி எழுப்பியிருக்கிறது. தீபம் ஏற்றும் இடத்தை மாற்றுமாறு கோவில் நிர்வாகத்திற்கு உத்தரவிட முடியாது என்று தமிழக அரசு கூறுகிறது எனவும் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தனி நீதிபதியின் பரிந்துரையின்படி திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றும் இடத்தை மாற்ற ஏன் பரிசீலிக்க கூடாது என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கேள்வி எழுப்பியுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், முழு விவரங்கள் என்ன?
திருப்பரங்குன்றம் தீபத்தூண் தொடர்பான மேல்முறையீட்டு வழக்கு இன்று காலை முதலே மதுரை அமர்வில் விசாரிக்கப்பட்டு வருகின்றது. நீதிபதிகள் அடுக்கடுக்காக அரசு தரப்பை நோக்கி கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். முதலில் அது தீபத்தூண் அல்ல, சர்வேக்கல் என்று எந்த வகையில் உறுதிப்படுத்தினீர்கள் என்று கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதன் பிறகு அது சர்வேக்கல் இருந்தால் அதற்கான விதிமுறைகள் என்ன என்பது தொடர்பாக அமர்வில் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில் இப்பொழுது திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றக்கூடிய இடத்தை மாற்றுவது குறித்து ஏன் பரிசீலிக்க கூடாது என்று தமிழ்நாடு அரசுக்கு மதுரை அமர்வு கேள்வி எழுப்பியிருக்கின்றது. இந்த கேள்வியினுடைய அம்சம் என்னவென்றால், தீபத்தூண் பகுதியிலேயே தீபம் ஏற்றுவதற்கு ஏன் அனுமதிக்க கூடாது, அதில் என்ன பிரச்சனை இருக்கின்றது என்று அரசு தரப்பை நோக்கி மதுரை அமர்வு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். தனி நீதிபதியினுடைய பரிந்துரையின்படி திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றும் இடத்தை மாற்றுவதற்கு ஏன் பரிசீலிக்க கூடாது என்று கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய மதுரை உயர்நீதிமன்ற கிளை தீபம் ஏற்றும் இடத்தை மாற்றுமாறு கோவில் நிர்வாகத்திற்கு உத்தரவிட முடியாது என்ற பதிலை தமிழக அரசு தரப்பு வழங்கியிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக இது போன்ற கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். தீபம் ஏற்றும் இடத்தை மாற்றலாம் என்கின்ற நீதிபதியினுடைய பரிந்துரையை ஏன் கோவில் நிர்வாகம் பரிசீலிக்க கூடாது என்ற ஒரு கேள்வியினையும் தற்பொழுது நீதிபதிகள் எழுப்பியிருக்கின்றார்கள். ஏனென்றால் உச்சிப்பிள்ளையார் கோவிலில் இருக்கக்கூடிய தீப மண்டபத்தில் தான் நாங்கள் தீபம் ஏற்ற அனுமதிப்போம் என்று திருக்கோவில் நிர்வாகம் சொல்லிவிட்டது. கடந்த ஒரு 100 ஆண்டுகளாக, இன்னும் சொல்ல போனால் 1890கள் தொடக்கத்தில் இருந்தே கடந்த ஒரு நூற்றாண்டுகளாக அந்த பகுதியிலே தீபத்தூண் என்று சொல்லப்படக்கூடிய தூணில் அல்லாமல் தீப மண்டபத்திற்குள் வைத்துதான் தீபம் ஏற்றப்படுகின்றது என்பது அரசு தரப்பினுடைய வாதமாக இருந்து வருகின்றது. இந்த நிலையில்தான் தனி நீதிபதி 2 முறை உத்தரவிட்டால் தீபத்தூணிலே இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருவிழாவின் பொழுது இந்து அமைப்பினர் தீபம் ஏற்ற தமிழக அரசு பாதுகாப்பு வழங்க வேண்டும், அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கான அனுமதியினையும் வழங்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். அதற்கு எதிராக தற்பொழுது தமிழக அரசு மேல்முறையீட்டுக்கு சென்றிருக்கக்கூடிய நிலையில்தான் நீதிபதிகள் இந்த கேள்வியினை எழுப்பியிருக்கின்றார்கள். தீபம் ஏற்றக்கூடிய இடத்தை மாற்றுவதில் என்ன பிரச்சனை இருக்கின்றது என்பதாக நீதிபதிகள் தரப்பிலே இந்த விளக்கம் கேட்கக்கூடிய விதமாக தமிழக அரசை நோக்கி கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. தீபம் ஏற்றும் இடத்தை மாற்றுவது தொடர்பான கோரிக்கையில் நியாயம் இருந்தால் ஏன் பரிசீலிக்க கூடாது என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். தீபம் ஏற்றும் இடத்தை மாற்றுமாறு கேட்கக்கூடாது என கடந்த காலங்களில் தீர்ப்பு இல்லையே என்றும் நீதிபதிகள் அரசு தரப்பை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். அதாவது தீபம் ஏற்றக்கூடிய இடத்தை மாற்றுமாறு கேட்கக்கூடாது என்று கடந்த காலங்களில் எந்த தீர்ப்பும் இல்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது தீபம் ஏற்றுவதற்கான இடத்தை மாற்றலாம் என்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு, ஒரே இடத்தில் தான் தீபம் ஏற்ற வேண்டும். அந்த உச்சி பிள்ளையார் கோவில் மண்டபத்தை தாண்டி திருப்பரங்குன்றத்திலே வேறு எந்த இடத்திலும் தீபம் ஏற்றக்கூடாது என்று எந்த இடத்திலும் நீதிமன்றம் இதற்கு முன்பாக தீர்ப்பிலே சொல்லவில்லை என்பதை நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 1910 முதலே இது தொடர்பான வழக்குகள் நடந்து வந்திருக்கின்றன. தமிழக அரசு தற்பொழுது வாதங்களை முன்வைக்கின்றது. பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் காலம் முதலே இது குறித்த வழக்கு நிலுவையிலிருந்து பல்வேறு தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் நீதிபதிகள் சொல்லுகின்றார்கள், இதுவரை இந்த வழக்கு பலமுறை விசாரிக்கப்பட்டிருந்தாலும் எந்த ஒரு வழக்கிலும் தீபம் ஏற்றக்கூடிய இடத்தை மாற்றவே கூடாது என்ற தீர்ப்பு வழங்கப்படவில்லையே என்று சொல்லி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தீபம் ஏற்றும் இடத்தை மாற்றுவது தொடர்பான கோரிக்கையிலே நியாயம் இருந்தால் அவற்றை ஏன் பரிசீலிக்க கூடாது என்றும் தமிழ்நாடு அரசை நோக்கி கேள்வியினை எழுப்பியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பில் ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களையும் நோக்கியும் அடுக்கடுக்காக பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். தீபம் ஏற்றும் இடத்தை பரிசீலிக்க கூடாதா என்று கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய நீதிமன்றம் ஏற்கனவே அந்த இடத்தில் மலை மீது இருப்பது தீபத்தூண் அல்ல, அது கிரானைட்டால் ஆகியிருக்கக்கூடிய ஒரு வகையான எல்லைக்கல் என்று தமிழக அரசு தரப்பிலே வாதம் முன்வைக்கப்பட்ட பொழுதும் கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். தீபத்தூண் இல்லை என்ற முடிவுக்கு தமிழ்நாடு அரசு எப்படி வந்தது என்ற ஒரு விளக்கத்தையும் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் தொடர்ந்து இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றும் இடத்தை மாற்றுவது குறித்து ஏன் பரிசீலிக்க கூடாது, கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட எந்த ஒரு தீர்ப்பிலும் தீபம் ஏற்றக்கூடிய இடத்தை மாற்றக்கூடாது என்று சொல்லப்படவில்லையே என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள் நீதிபதிகள். தீபம் ஏற்றக்கூடிய இடத்தை மாற்ற வேண்டும் என்கின்ற இந்து அமைப்பினருடைய கோரிக்கையிலே நியாயம் இருந்தால் அவற்றை ஏன் பரிசீலிக்க கூடாது என்பதற்கும் தமிழ்நாடு அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தற்பொழுது நீதிபதிகள் தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞரை நோக்கி அடுத்தடுத்து கேள்விகளை எழுப்பியிருக்கின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ராஜகுமரன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.